நம்ம அல்ட்ராவோட எல்லா தயாரிப்புகளுமே ஆரோக்கியமான ஃபுட் கிரேட் ஸ்டெயின்லெஸ் ஸ்டீலால் தயாரிக்கப்பட்டது. அல்ட்ரா என்றால் ஆரோக்கியம். ஒரு மகிழ்ச்சியான செய்தி, இதயம் நல்லெண்ணெயின் விலை லிட்டருக்கு ரூபாய் நூத்தி அஞ்சு குறைஞ்சிருக்கு. செப்டம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல ஒரு லிட்டர் இதயம் நல்லெண்ணெயின் அதிகபட்ச விலை ரூபாய் ஐநூத்தி மூணு. ஆனா இப்ப ஒரு லிட்டர் இதயம் நல்லெண்ணெயின் விலை ரூபாய் முன்னூத்தி தொண்ணூத்தி எட்டு மட்டும்தான் தமிழ்நாட்டுல. அப்ப இனிமே எல்லாரும் இதயம் நல்லெண்ணெய் வாங்கலாம் இல்ல?
தமிழகத்தில் பயங்கரவாத செயலை முறியடிக்க காவல்துறையில் கியூ பிரிவு, ஓ சி ஐ யு எனப்படும் ஒருங்கிணைந்த குற்றப் புலனாய்வு பிரிவு, ஏ டி எஸ் எனப்படும் பயங்கரவாத தடுப்பு பிரிவுகள் செயல்படுகின்றன. காவல் நிலைய எல்லைகளில் பயங்கரவாதிகள் நடமாட்டம் குறித்து நுண்ணறிவு மற்றும் எஸ் வி சி ஐ டி எனப்படும் உளவு போலீசார் கண்காணித்து வருகின்றனர். மத்திய உள்துறை அமைச்சகத்தின் கீழ் செயல்படும் என்ஐஏ எனப்படும் தேசிய புலனாய்வு நிறுவன அதிகாரிகளும் தடை செய்யப்பட்ட இயக்கங்கள் மற்றும் அதன் நிர்வாகிகள் மீது தொடர் நடவடிக்கை எடுத்து வருகின்றனர். இரண்டாயிரத்து இருபத்தி இரண்டில் கோவையில் நடந்த கார் குண்டுவெடிப்பு தொடர்பாக கோவை, திருநெல்வேலி பகுதியில் என்ஐஏ அதிகாரிகள் சமீபத்தில் விசாரணை நடத்தினர். அப்போது Thanjavur, Ramanathapuram மாவட்டங்களில் I S பயங்கரவாத அமைப்புக்கு வெவ்வேறு பெயர்களில் மர்ம நபர்கள் ஆள் சேர்ப்பு பணியில் ஈடுபடுவது தெரியவந்தது. இதையடுத்து அந்த இரு மாவட்டங்களிலும் என்ஐஏ அதிகாரிகள் முகாமிட்டு தீவிர தேடுதல் வேட்டையில் ஈடுபட்டு வருகின்றனர். இதுகுறித்து என்ஐஏ அதிகாரிகள் கூறியதாவது: இலங்கையில் இரண்டாயிரத்து பத்தொன்பதில் ஈஸ்டர் நாளில் தொடர் குண்டுவெடிப்பு நடத்திய I S பயங்கரவாதி சஹ்ரான் ஹாசிம் கூட்டாளிகள் தமிழகத்தில் வெவ்வேறு இயக்கங்கள் பெயரில் ஆள் சேர்ப்பு பணியில் ஈடுபடுவது தெரியவந்துள்ளது. எங்களுக்கு கிடைத்த தகவல் அடிப்படையில் காஞ்சிபுரம், சேலம், விழுப்புரம் பகுதியில் ரகசிய விசாரணை நடத்தி முடிக்கப்பட்டுள்ளது. அங்கு சில முக்கிய தகவல்கள் கிடைத்தன. மர்ம நபர்கள் Thanjavur மற்றும் Ramanathapuram மாவட்டங்களில் பயங்கரவாத அமைப்புகளுக்கு ஆள் சேர்ப்பு பணியில் ஈடுபட்டு வருகின்றனர். அவர்களின் முயற்சியை தடுக்க அந்தந்த மாவட்டங்களில் தேடுதல் வேட்டையில் ஈடுபட்டுள்ளோம் என அவர்கள் கூறினர்.